Welcome back to நீங்களா நாங்களா பவர் பை பரதேசி பர்னிச்சர்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஒரு மணி நேரமா நாம நீங்களா அப்படின்னு ஒரு சைடும் நாங்களா அப்படின்னு ஒரு சைட்லயும் உட்காந்துக்கிட்டு எல்லா மொழியும் கத்துக்கலாம் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்து பேசிட்டு இருக்கிறீங்க, கரெக்டுங்களா?
கரெக்ட்.
இப்போ எந்த மொழியெல்லாம் கத்துக்கலாம் அப்படின்னு சொன்னவங்களோட பாயிண்ட்ஸை எடுத்து இங்க வச்சோம். அதே மாதிரி எங்க மொழி தான் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கெல்லாம் எடுத்து பாயிண்ட்ஸை வச்சோம். இப்போ நான் கடைசி தருணத்துல இருக்கிறேன், நான் வந்து முடிவு சொல்லியா. ஸோ மறுபடியும் welcome back to நீங்களா நாங்களா பவர் பை பரதேசி பர்னிச்சர். நான் உங்கள் சோபிநாத். இந்த சோபிநாத் என்ன சொல்றான்னா, இவங்களோட விவாதத்திலிருந்து ஃபேக்ஸ் வந்திருக்கா, என்ன சொல்றீங்க? ஒன்றும் பதட்டப்பட வேண்டாம், இது மொழி பிரச்சனை எப்பயுமே அது இதுன்னு டென்ஷன் வரதான் செய்யும். அமைதியா இருங்க, என்னன்னு பார்த்துட்டு வரேன். இவ்வளவு தீவிரமா நம்மளோட ப்ரோக்ராம் வந்து இது நாள் வரைக்கும் நடந்ததில்லை. வைரலா போயிட்டு இருந்த ஒரு டாபிக் எடுத்து பேசும்போதே எங்களுக்கான ஒரு அழுத்தம் வரும்னு எங்களுக்கு தெரியும். ஆனா இவ்வளவு சீக்கிரத்துல இவங்க கிட்ட இருந்து அழுத்தம் வரும்னு நினைச்சு கூட பார்க்கல. ஆனா இந்த அழுத்தத்துக்கெல்லாம் நாங்க பயப்படுற ஆளு நாங்க கிடையாது. நாங்க வெளிப்படையாவே யாரு எங்களுக்கு அழுத்தம் கொடுத்தாங்கன்னு சொல்ற ஆளுங்க நாங்க. ஆமா, யாரு அழுத்தம் கொடுத்தாங்கன்னு சொல்றோம் பாருங்க. பெரிய காடு, பெரிய பெரிய காடு, மரங்கள் நிறைய இருக்கும், தண்ணி தொட்டி போஸ்ட், ஆஹ் கூடாரம், வழி, புதரு, இப்படி ஒரு அட்ரஸ்ல இருந்து யாரு இது மாதிரி நீங்க கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. ஆடு மாடு கோழி இதெல்லாம் சேர்ந்து நமக்கு ஒரு பேக்ஸ் பண்ணிருக்குது பாருங்க. நீங்க எல்லாம் வந்து எங்க மொழி எல்லாம் எங்க மொழி தான் கத்துக்கணும் நீங்க சொன்னீங்க, எந்த மொழி வேணாலும் கத்துக்கலாம்னு இவங்க சொன்னாங்க. ஆனா இதுங்கெல்லாம் சொல்லுது எங்க மொழியை கத்துக்கிட்டாதான் நீங்க வந்து இந்த உலகத்திலேயே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. இல்லைன்னா நாங்கெல்லாம் ரிவெஞ்ச் எடுத்தோம்னா தூங்க முடியாத ஒரு பயலும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்ஸ் அனுப்பியிருக்குது. இப்ப இதுக்கு பதில் சொல்லுங்கப்பா, இதுக்கு பதில் சொல்ல யாரும் இல்லையா? அப்போ நான் இந்த ப்ரோக்ராம இதோடவே இவங்களோட கையிலேயே கொடுத்துட்றேன். அதாவது இனிமே நம்மளோட மொழியை நாம கத்துக்கிறோமோ இல்லையோ, விலங்குகளோட மொழியை நீங்க கத்துக்கிட்டே ஆகணும். அப்பதான் அவங்களோட உணர்வுகளை நாம புரிஞ்சுக்கிட்டு நாம எதிர்காலத்துல நல்லா நம்ம சந்ததிகளையும் அந்த விலங்குகளோட ஒன்றி வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீங்களா நாங்களா ப்ரோக்ராம் இதோட முடிச்சுக்கிறேன். அது அடுத்த வாரம் ஒரு நல்ல ப்ரோக்ராமோட வர வரைக்கும் உங்களுடன் இருந்து விடைபெறுவது உங்கள் சோபினா. தம்பி, அந்த டிவி சேனல்ல அந்த ப்ரோக்ராம் போய்கிட்டு இருக்கும் போதே ஏன் நிறுத்தினாங்கன்னு என்கிட்ட வந்து கேட்கறது உங்களுக்கு புரியுது.
உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, எனக்கு நல்லாவே புரியுது. ஏன்னா நான் ஒரு சப்போட்டா பழம் மாதிரி, யாரு வந்து நின்னாலும் சப்புன்னு அரைஞ்சிருவேன். அந்த சப்போட்டா பழம் மாதிரி என்னை நினைச்சுக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் ஈஸியா எனக்கு சால்வ். அந்த ப்ரோக்ராம்லயே நான் மட்டும் இருந்திருக்கணும்.
மாமா கோவம் வந்துருச்சு.
ஈரமுள்ள வீரமுள்ள நடக்கட்டும் நடக்கட்டும். ஆனா அதுல ஒரு நியாய தர்மம் இருந்துச்சு. வாயில்லா பூச்சிகள் ஃபேக்ஸ் பண்ணதுனால நான் சரின்னு சொல்லி விட்டுட்டேன். ஏன்னா எதிர்க்க தைரியம் இல்லாதவன் தான் ஃபேக்ஸ் கிக்ஸ் அனுப்பி ப்ரோக்ராம் உடனே எடுத்து எங்க நான் இந்த இடத்துல பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறேனே, முடிஞ்ச நாள் நிறுத்தி பார்க்க சொல்லுங்க பார்ப்போம். முடிஞ்ச நிறுத்தி பார்க்க சொல்லுங்க.
பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஃபைட்டை பார்க்காதீங்க.
ஒரு தைரியமான ஆம்பளையா இருந்தா முடிஞ்ச நிறுத்தி பார்க்க சொல்லுங்க பார்ப்போம். முடியாது. ஏன்னா என்ன என்ன அவங்களால ஒண்ணும் பண்ண முடியலப்பா, பண்ண முடியல.
குமார் சொல்லுண்ணா. யார் இவரு?
நான் இப்ப என்ன இந்த இடத்த சொல்லிக்க வரேன்னா, அந்த உயிருள்ள அந்த வாயில்லாத அந்த ஜீவன்களுக்கு நம்ம உண்மையிலுமே சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அந்த மொழியை கத்துக்கிறதுனால ஒரு தப்பும் இல்லை.
You are totally wrong.
ஆனா மத்தவங்க எல்லாம் பேசுற மாதிரி அந்த மொழியை கத்துக்கிறது கத்துக்காததை பத்தி நாம அப்புறம் இன்னொரு மீட்டிங்ல நல்லாவே சொல்றேன். ஆனா ஆஹ் அதுதான் இப்ப நான் வந்துகிட்டு இருந்தேன் காருல கூட அதுல தம்பி சொல்லிக்கிட்டு இருந்தான், என்ன அவங்க கூட கூட்டணியா என்னன்னு சொல்லிட்டு காட்பாடி சொல்றது பார்த்தா ஓகே,
கொஞ்சம் இதோட நிறுத்திக்கலாம்ல.
அது வந்து ஏத்துக்கிற விஷயமா தான் இருக்குது. அது நவம்பர் டிசம்பர் அது மாதிரி டைம்ல நாங்க என்னன்னு சொல்லிட்டு நாங்க முடிவெடுப்போம்.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
இப்ப அதை பத்தி எதுவுமே சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா நான் சப்போட்டா பழம் மாதிரில சப்புன்னு எப்படி சப்புன்னு அரைஞ்சிருவேன். அதனால இனிமேட்டுக்கு அந்த பத்தி என்கிட்ட பேசுறது, ஏன்னா நம்ம எப்பயுமே வீரமுள்ள தமிழன்.